வணக்கம் நேயர்களே, 19ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலாம். நீண்டகால திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாள். இடபராசி நேயர்களே, சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். புதிய பிரச்சனைகள் உருவாவதற்கான சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. உங்கள் சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி கிட்டும். மிதுனராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மனசோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல்கள் அதிகரிக்கும். எடுத்த காரியங்களில் இழுபறி தன்மை தென்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்களானால் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து தன்னம்பிக்கைக்குரிய வெற்றியான நாளாக இன்றைய நாள் மாறும். கடகராசி நேயர்களே, சற்று அவதானம் தேவை. புதிய சிக்கல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் உருவாகலாம். எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையுடன் செயலாற்றுங்கள். உங்கள் தன்னம்பிக்கையாலும் இறை அருளாலும் வெற்றிகள் கிட்டுவதற்கான சூழல் அமையும். சிம்மராசி நேயர்களே, மிக அதிர்ஷ்டகரமான நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். போட்ட திட்டங்களை நிச்சயம் நிறைவேற்றுவீர்கள். மேல் அதிகாரிகளால் நன்மைகள் கிட்டும். வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களின் தனித்தன்மை வெளிப்படும். நீண்டகால ஆசை நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் கிட்டும். விருச்சிக ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் நிறைவேறும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மதிப்பு மரியாதை உயரும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எதிர்பாராத தடைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தாலும் வெற்றி உங்கள் பக்கமே. மகர ராசி நேயர்களே, குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். கும்பராசி நேயர்களே, மனதில் நிம்மதி அதிகரிக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் முயற்சிக்கேற்ற வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, அதிர்ஷ்டம் நிறைந்த நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும்.